கஞ்சா நாடெங்கும் வீதியெங்கும் சந்து பொந்தெங்கும் நீக்கமுறை இல்லை என்கிற இடமே இல்லை என்கிற அளவுக்கு கஞ்சா போதை கடுமையாகிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் போராடுகிற நலத்திட்டங்களை கூட அவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். அதனால் மக்கள் வெகுண்டு எழுந்திருக்கிறார்கள். கோட்டையை விட்டு ஸ்டாலின் வீட்டுக்கு அனுப்பப்படுவார், என்றைக்கு கோட்டைக்கு எடப்பாடியார் அனுப்பப்படுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீனவர்களை பொறுத்தவரை இந்த அரசு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் அவர்களை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அடிப்படை சுதந்திரத்தை பறித்திருக்கிறது. பிரதாமராவபுரம் என்கிற இடத்துல நடந்தே பயணம் செய்து மக்களை சந்தித்து மக்களோடு பேசி வருகிறார்கள். அது ஒரு சிறப்பான எதிர்பார்ப்பு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற லட்சிய பயணத்தை, எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த பயணம் எங்களுடைய டெல்டா மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏற்ற ஒரு காலம். புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை வரவேற்க குடும்பத்தோடு குடும்பத்தோடு வர வேண்டும் என்று என்கிற வகையில் வீடு வீடாக திருமண பத்திரிகை கொடுப்பது போல நாங்கள் அவர்களை வீட்டுக்கு சென்று அழைப்பிதழ் கொடுத்து குடும்பத்தோடு வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ஆர்வத்தோடு நம் ஊரிலேயே பொதுச் செயலாளர்களை பார்க்கிறோம் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. நாகப்பட்டினம் வேதாரண்யமும் சின்ன தொகுதி தான் இருந்தாலும் ஐந்து நிகழ்ச்சிகள் வைத்திருக்கிறோம். கீழ்வேலூரில் பொதுச் செயலாளர் அவர்கள் பேசுகிறார்கள். அதற்கு பின்னால் நாகப்பட்டினத்தில் பத்தொன்பதாம் தேதி பேசுகிறார்கள். மாலை நான்கு மணிக்கு பேசுகிறார்கள். அதற்கு பிறகு பிரதாமராவபுரம் என்கிற இடத்துல நடந்தே பயணம் செய்து மக்களை சந்தித்து மக்களோடு பேசி வருகிறார்கள். அது ஒரு சிறப்பான எதிர்பார்ப்பு, அருமையான நிகழ்ச்சி. அதை தொண்டர்கள், கழகத்தவர்கள், பொதுமக்கள் ஆர்வத்தோடு சந்திக்க காத்திருக்கிறார்கள். உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவதற்கு நல்ல வாய்ப்பாக அதை கருதுகிறார்கள். அதேபோல வேதாரண்யத்தில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பேசுகிறார்கள். அது மாலை ஆறு ஐந்தரை மணிக்கு ஆறு மணிக்கு பேசுவார்கள். அதுவும் ச மிகுந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடுமையான கூட்டத்திற்கு ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது. ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கடந்த காலங்களில் சொன்னதை அவர்கள் எதையுமே செய்யவில்லை. தேவையான அவசியமான மக்கள் போராடுகிற அந்த நலத்திட்டங்களை கூட செயல்பாடுகளை கூட அவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். அதனால் மக்கள் வெகுண்டு எழுந்திருக்கிறார்கள். அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய எதிர்ப்பு குரலை தெரிவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எனவே எடப்பாடியார் அவர்களை வரவேற்க காத்திருக்கிறார்கள்.
கோயம்புத்தூரில் ஆரம்பித்த சுற்றுப்பயணம் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. மற்ற பகுதிகளில் மக்கள் எழுச்சி எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை என்ன, பொதுச் செயலாளருடைய சக்தி என்ன, மக்கள் ஆதரவு எப்படிப்பட்டது அவருக்கு என்பதையெல்லாம் எடுத்து காட்டுகிற வண்ணம் மிகச்சிறப்பாக ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் படிப்படியாக கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது, கூடுதலாகி கொண்டே இருக்கிறது. எனவே மக்களுடைய வரவேற்பு எடப்பாடியார் பக்கம் இருக்கிறது. மக்கள் சக்தி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுக்கு அடுத்து மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கழகத்திற்கும் வருங்கால தமிழகத்திற்கும் காவலராக இருப்பார் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
எல்லாம் மும்மதத்தினரும் அதிகமாக இருக்கிற பகுதி. இந்த பகுதி சிறுமாய் சிறுபான்மையினருக்கு ஸ்டாலின் அரசு என்ன செஞ்சிருக்குது இது வரைக்கும்?
சிறுபான்மையினருக்கு என்று சொல்வதை விட எவருக்குமே இந்த அரசு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்காட்டி விரலை நீட்டி இதை இவர்கள் செய்தார்கள் என்று குறிப்பிடுகிற அளவுக்கு எதுவுமே இல்லை என்பதுதான் அரசியலை தாண்டி சொல்லப்படுகிற உண்மையான செய்தியாகும். இவர்கள் சொன்னதெல்லாம் ஏமாற்று வேலை என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். வாக்குகளை கவர்வதற்காக அவர்கள் நடவடிக்கை எடுக்க முன் முயற்சிக்கிறார்களே தவிர மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், மாணவர்களுடைய கல்வி அறிவை பெருக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை தர வேண்டும், விவசாயிகளுக்கு சுமையில்லாத கடன் சுமையில்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கு அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமான உதவிகள் செய்ய வேண்டும், மீனவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், நெசவாளர்களுக்கு அவர்களுக்கு நூல் விலை நியாயமான முறையில் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல ஒவ்வொரு தரப்பினரும் ஒவ்வொரு வகையில் எதிர்பார் அரசினுடைய எதிர்பார்ப்பை நோக்கி இருக்கிறார்கள். ஆனால் அரசு அவர்களுக்கு கைவிரித்திருக்கிறதே தவிர கை கொடுக்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மை.
கச்சத்தீவு, இலங்கை இராணுவம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நாகப்பட்டினம்
மீனவர்களை பொறுத்தவரை இந்த அரசு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் அவர்களை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கிறது, அடிப்படை சுதந்திரத்தை பறித்திருக்கிறது. எப்படி என்று கேட்டால், கடலில் மீன்பிடிக்கச் செல்கிற மீனவர்கள் எல்லை தாண்டினார்கள் என்று அவர்களை அந்த படகுகளை கைப்பற்றி உடைமைகளோடு கரைக்கு, இலங்கை கரைக்கு, கடற்கரைக்கு கொண்டு செல்கிறது. அப்படி கொண்டு செல்கிற பொழுது அந்த படகுகளை இலங்கை அரசு அரசுடைமை ஆக்கி கொண்டோம் என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறது.
இது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று. அதுபோல ஜாமீனில் வெளிவருவதற்கு பத்து லட்சம் பணம் கட்ட வேண்டும், இருபது லட்சம் பணம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் இஷ்டம் போல தண்டனை விதிக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்பாரில்லாத ஒரு நிலையிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடல் கொள்ளையர்கள் கடல் கொள்ளையர்கள் மீனவர்களை அடித்து சித்திரவதை செய்கிறார்கள். அவர்களிடம் இருக்கிற படகில் பொருத்தப்பட்டிருக்கிற என்ஜின் உபகரணங்கள் அனைத்தையும் வலை உட்பட பறித்து கொண்டு எடுத்துக்கொண்டு பட வெறும் படகை காயத்தோடு அனுப்பி வைக்கிறார்கள். இதை பற்றி இந்த அரசு கவலைப்பட்டிருக்கிறதா என்றால் அறவே இல்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு டீசல் விலை உயர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. உயர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கிற டீசல் விலைக்கு ஏற்ப படகுகளுக்கு பயன்படுத்துகிற டீசலுக்கு மீனவர்களுக்கு உரிய பரிகாரம் காணப்படவில்லை. எனவே பல வகையிலும் மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கடுமையான வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் வலியுறுத்த தவறியிருக்கிறது. நேரில் சந்தித்து முதலமைச்சர் பிரதமரை சந்தித்து இந்த பிரச்சனைகளை எடுத்து பேசாமல் வெளி மக்கள் மக்கள் மன்றத்தில் சொன்னால் போதுமா, கடிதம் மூலம் எழுதினால் போதுமா? ஒரு காலமும் போதாது. அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதற்காக நேரடியாக செல்ல வேண்டும். இவர் கட்சிக்காரர்களை காப்பாற்ற, தன் மகனை காப்பாற்ற, லஞ்ச ஊழலிலிருந்து தப்பித்து வெளியே வர, ஈடியில் ஈடியிடமிருந்து சிக்காமல் வெளியே வர பல முயற்சிகளை டெல்லியிலே எடுக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த மீனவர்களை காப்பாற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என மீனவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். எனவே மீனவர்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும், இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், வந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று கருதுகிறார்கள், எண்ணுகிறார்கள். ஜூன் பனிரெண்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேட்டூருக்கு சென்று அணையை திறந்து வைத்து மகிழ்ச்சி அடைவதாக சொல்லுகிறார். இதில் அவர் கா அவர் அவர் ஆர்வமாக செய்ய வேண்டிய பணி என்ன? கடைமடைக்கு எட்டாவது நாளிலே தண்ணீர் வந்துவிடும், பாய்ந்து விடும். அந்த நிலை ஏற்பட்டதா? இல்லை. ஜூன் பன்னிரெண்டிலே தண்ணீர் திறந்து ஜூலை பன்னிரெண்டிலே தான் தண்ணீர் வந்து இங்கே பாய்கிறது. அப்படி என்றால் ஜூன் பன்னிரெண்டில் தண்ணீர் திறந்து என்ன பயன்? அது ஜூலை பன்னிரெண்டிலே தண்ணீர் கிடைக்கிற பொழுது ஜூலை பன்னிரெண்டுக்கு பிறகுதான் விதைவிட நேரடி விதைப்பு செய்ய விவசாயிகள் முன் வருகிறார்கள். ஆக மழைக்காலத்தை நோக்கி விவசாயிகள் தள்ளப்படுகிறார்கள். ஜூன் பன்னிரெண்டில் தண்ணீர் திறந்து ஜூன் இருபதில் இங்கே கடைமடைக்கு தண்ணீர் வந்து பாய்கிற சூழலை அரசு கவனித்திருக்கும் என்று சொன்னால், ஏற்பாடு செய்திருக்கும் என்று சொன்னால், இது ஆக்கப்பூர்வமாக இவர்கள் பணியாற்றுகிறார்கள் என்று பொருள். ஆனால் ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. இது அரசியலுக்காக சொல்வதல்ல. அனைத்து தரப்பினரும் திமுகவினர் உட்பட விவசாயிகள் போராட்டத்தில் இறங்கிவிட்டார்கள். எங்கே பார்த்தாலும் எல்லா கதவணைகளிலும் சாலை மறியல், சாலை மறியல், சாலை மறியல். இது போன்ற கவனக்குறைவான ஒரு அரசு, காரியமாற்றுவதிலே காலதாமதமான ஒரு அரசு, கண்டுகொள்ளாத அரசு, பார்க்காத அரசு, நடவடிக்கை எடுக்காத அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதுதான் வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று.
திமுகவினர் வந்து மக்கள் விரும்புகிற தலைவர்களை கொச்சைப்படுத்துறதை வந்து வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் வந்து எடப்பாடியார் பற்றி கேலி சித்திரம் இது பண்ணாங்க. இப்போது திருச்சி சிவா என்ன சொல்லியிருக்காருன்னா, காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இப்போ சர்ச்சையாயிட்டிருக்கு. திமுகவினர் மக்கள் விரும்புகிற தலைவர்களை வந்து கொச்சைப்படுத்துகிறத
அம்மாவுடைய சீர்மிகு சிறப்பான மக்கள் வரவேற்பு மிக்க திட்டங்களை எல்லாம் மூடு விழா நடத்திவிட்டு, மாறாக அதற்கு மாற்றாக பெயரை மாற்றி அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேளையில் இறங்கியிருக்கிறார்களே தவிர, அவர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து ஆக்கபூர்வமாக செயல்பாட்டை கொடுத்து தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் கிஞ்சித்தும் அவர்களுக்கு அறவே இல்லை. அவர்கள் யாரை வேண்டுமானாலும் இழித்து பேசுவது, பழித்து பேசுவது, அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது என்பது அவர்களுக்கு சாதாரண விஷயமாக போய்விட்டது. காவல் நிலையத்திலே மட்டும் இருபத்தி ஐந்து இளைஞர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு அவர்கள் வழிநடத்துகிறார்கள், அவர்கள் காப்பாற்றுகிறார்கள், எண்ணுகிறார்கள் என்பதற்கு அடையாளமாகும். அதேபோல பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் வாழ்க்கையையே நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக அவர் மிக மிக எளிமையாக சிக்கனமாக தன்னுடைய வாழ்க்கையை கடைசி நாள் வரை, கடைசி மூச்சிருக்கிற வரை அவர் செய்து அவர் வாழ்ந்து காட்டியவர். அவர் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, உலக மக்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு இலக்கணம் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை, ஒரு மகா புருஷரை கொச்சைப்படுத்துவது என்பது அவர்கள் தமிழ் இனத்தையே கொச்சைப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள் என்பதாகவே நான் கருதுகிறேன். எடப்பாடியார் ஆட்சியிலே வேதாரண்யம் பகுதியிலே ஆற்காட்டுத்துறையிலே ஒரு நூற்றி இருபது கோடியிலே ஒரு துறைமுகம், நூறு கோடியிலே வெள்ளப்பள்ளத்திலே ஒரு துறைமுகம் கொடுத்தார்கள். எடப்பாடியார் அவர்கள் டெண்டர் வைத்தார்கள், பணியை தொடங்கினார்கள், பணி நடக்க ஆரம்பித்தது. ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பின்னால் இந்த பணிகள் ஆமை வேல வேகத்தில் போய் இன்றைக்கு முடிக்கப்படாமல் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. கஜா புயலுக்காக பட்டா மனை இல்லாத மக்களுக்கு அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டி கொடுக்கிற ஒரு புதிய திட்டத்தை எடப்பாடியார் கொண்டு வந்தார். ஆனால் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக நல்ல எண்ணத்தில் நகராட்சிக்கும் அதை விரிவுபடுத்தி அடுக்குமாடி கட்டிடங்களுக்கு தேவையான இடங்களை தேர்வு செய்து அவர்களிடத்திலே அந்த இடத்தை பெற்று இன்றைக்கு ஆயிரம் ஆறாயிரம் வீடுகள் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வீடுகளுக்கு கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வீடுகளுக்கும் டெண்டரும் வைத்து பணிகளையும் எடப்பாடியார் தொடங்கினார். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வீடுகளும் நிறைவு பெறாமல் கிடக்கிறது, பயனாளிக்கு தரப்படாமல் கிடக்கிறது. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது வீடுகளில் நூற்றி இருபது வீடுகள் தரை மட்டத்திலேயே இன்றைக்கு அப்படியே கிடக்கிறது. நிதி ஒதுக்கவில்லை, பணம் கொடுக்கவில்லை. அதுபோல பட்டா நிலம் இருக்கிறவர்களுக்கு தனிநபர் வீடு கொடுக்கிறார்கள். அவர்களுடைய வீடு தரைமட்டத்தில் இருக்கிறது, நிலைமட்டத்தில் இருக்கிறது, கூரை மட்டத்தில் இருக்கிறது. அவர்களுக்கும் பணம் பட்டுவாடா செய்யப்படாமல் அந்த பணத்தை எல்லாம் வேறு திட்டங்களுக்கு மடைமாற்றுகிறார்கள். எனவே இது அங்கேயும் நிற்கிறது இந்த வேலை. வடிகால் வாய்க்கால்கள், பாசன வாய்க்கால்கள் எங்கே பார்த்தாலும் ஆகாய தாமரை படர்ந்து நீக்கமற நிறைந்து கிடக்கிறது. இதை அகற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே பேசுகிறார், சட்டமன்ற உறுப்பினர்களாகிய நாங்கள் பேசுகிறோம், அதிகாரிகளிடத்திலே பேசுகிறோம், அமைச்சரிடத்திலே பேசுகிறோம். எதுவும் பயனில்லை. ஆகாய தாமரை அப்படியே நீக்கமற எங்கே பார்த்தாலும் நீங்கள் படம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு காட்சியளிக்கிறது. இது பெரும் வெள்ளம் ஏற்பட்டால் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். வடிகால் தண்ணீரை வெளியே விடாது, தேக்கி தேங்கி பயிர்களை அழிக்கும். இது ஒரு சாதாரண ஒன்று. இதை கூட செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஒரு சாதாரண விவசாயி, ஆனால் வலிமையான முதலமைச்சர், ஒரு சிறந்த அரசு இயந்திரத்தை நடத்தக்கூடிய ஒப்பற்ற ஒரு நிர்வாகி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தமிழகத்தில் அவருடைய ஆட்சி காலத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இல்லாத வறட்சி. மேட்டூர் அணை காய்ந்து போனது, தூர்வாரினோம், குடிமராமத்து செய்தோம். ஆறுகள், குளங்கள், வாய்க்கால்கள் எல்லாம், நீர்நிலைகளெல்லாம் அன்றைக்கு குடிமராமத்தில் தூர்வாரப்பட்டது. குடிக்க தண்ணீர் இல்லை, விவசாய நிலங்களில் வேலிக்கருவை முளைத்தது. இப்படிப்பட்ட ஒரு கடும் கொடுமையான வறட்சி நடந்தபோது குடிக்க தண்ணீர் உட்பட லாரிகளில், ரயிலில் கொண்டு வந்து கொடுத்து மக்களை காப்பாற்றினார்கள். அதைவிட அடுத்த ஆண்டு கடுமையான, மோசமான, எவருக்குமே அறியாத, புரியாத, தெரியாத கொரோனா நோய் தாக்குதல். அந்த கொரோனா நோய் தாக்குதலின் போது வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், கடைகளை பூட்டி வையுங்கள், அலுவலகங்களை சாத்தி வையுங்கள், பேருந்துகளை ஓட்டாதீர்கள் என்று நாட்டையே அடைத்து வைத்துவிட்டு மக்களுக்கு தேவையான அரிசி, அவர்களுக்கு தேவையான பண்டங்கள் அனைத்தும் விலையில்லாமல் அவர்களுக்கு கொடுத்து அவருடைய உதவிக்காக நிதியும் தந்து அந்த கொரோனா நோயிலிருந்து ஒட்டுமொத்த மக்களையும் காப்பாற்றிய பெருமை எடப்பாடியார் அவர்களையே சாரும். பனிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி கூட்டுறவு கடனை ஒரே நேரத்திலே தள்ளுபடி செய்து உங்கள் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று கடிதமும் கொடுத்தார் எடப்பாடியார் அவர்கள். அது மட்டுமல்ல, நூறு சதவீத வெள்ள நிவாரணம் கொடுத்தவரும் எடப்பாடியார் தான். நூறு சதவீத இன்சூரன்ஸு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு நிதியை பெற்றுக் கொடுத்தவரும் எடப்பாடியார் தான். இப்படிப்பட்ட எல்லா வகையான உதவிகளையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்கிற அற்புதமான ஒரு சிறப்பான சட்டத்தை மத்திய அரசையும் ஏற்கச் செய்து அவர்கள் வழங்கி தந்தார்கள் என்பது காலத்தால் விவசாயி விவசாயிகள் விவசாயம் என்று ஒன்று செய்கிற வரை எடப்பாடியாருடைய அந்த சாதனை நிலையான இடத்தை பெறும், நிரந்தரமான இடத்தை பெறும். அது கல்லிலே எழுதின எழுத்தாக கல்வெட்டாகவே அது இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.